பங்களாதேஷ் அப்படின்னு ஒரு பேரை கேட்டவுடனே நம்ம எல்லாருக்கும் நினப்பு வர்றது ரொம்பவுமே கெட்டவங்க, ரொம்பவுமே ஏழையானவங்க, ரொம்பவுமே வெள்ளம் வர ஒரு ஊர், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை அப்படின்ற சில விஷயங்கள் மட்டும்தானே நம்மளுக்கு தோணுது. ஆனால் இதெல்லாம் தாண்டி இவங்களுக்கு பின்னாடி ஒரு நல்ல ஒரு கதை இருக்குது. ஸோ இன்னைக்கான வீடியோவில் பங்களாதேஷ் மக்களோட ஒரு வாழ்க்கைக்கு உங்களை நான் இட்டுட்டு போக போகிறேன். ஏதோ நியூஸில் வர ஹெட்லைனை படிச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் நான் சொல்ல போகிறது கிடையாது. கிட்டத்தட்ட அவங்களோட ரியாலிட்டி, அவங்களோட சர்வைவல் ஸ்டோரியை தான் நம்ம இப்போ இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ பங்களாதேஷ் மக்களை நீங்கள் ஜட்ஜ் பண்ணக்கூடாது, அவங்களையும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். பங்களாதேஷில் இருக்கிற நிறைய ஏழையான குடும்பத்துக்கு வீடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சின்னதாக இருக்கும். அதுவும் அந்த செங்கல் சிமெண்ட் வச்சு கட்டின மாதிரியான வீடு கிடையாது. இந்த ஆஸ்பா ஷாட் போட்ட வீடு, அப்புறமா இந்த இரும்பு ஷீட்டு போட்ட வீடு, அப்புறமா இந்த பேம்பு வீடு, அப்புறமா இந்த மணலில் கட்டின சில வீடு.
பங்களாதேஷ்லேயும் பணக்கார ஏரியா, சிட்டிஸ் எல்லாமே இருக்குது, தாஹா சித்தாங்கங்க அந்த மாதிரி எல்லாம். ஆனால் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஸ்லம் ஏரியான்னு சொல்லுவாங்க, அங்கே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ட்ராக்கு, அப்புறம் இந்த ஏரி ஓரம், அப்புறமா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏரியாஸ் எல்லாம் இருக்குல்ல, இங்கே தான் அவங்களோட வீடே இருக்குது.
ஸோ அந்த வீடு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆஹா ஓஹோன்லாம் இருக்காது. ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். ஸோ ப்ரைவசி கூட இருக்காது. எப்போ வேணாலும் இடிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். மழை காலத்தில் மழை வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதுவும் இந்த மழை காலம்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அவங்கள்ட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸு, புக்கு, ஃபுட்டு எல்லாம் நாசமாக போயிடும். அதுவும் இந்த எலக்ட்ரிசிட்டியெல்லாம் இருக்கே, அவ்வளோதான். அவங்களுக்கு கரண்ட்டு கிடச்சாலே ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஷேர் கூட பண்ணிக்க மாட்டாங்களாம். அப்படியே ஷேர் பண்ணாலும் இல்லீகலில் வந்துருதான். அப்புறமா குடிக்க நல்ல ஒரு சுத்தமான ஒரு நீர் வந்து டெய்லியும் கிடைக்கிறதே அவங்களுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக. சரி, இருந்தாலும் அந்த சின்ன வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ சந்தோஷமாக இருந்து அவங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட கனவு வீட்டை நோக்கி போய்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது இவங்களோட டெய்லி ஒர்க்.
கண்டினியூ
பங்களாதேஷில் வாழ்கிற நிறைய மக்களுக்கு சேலரின்னு ஒன்று கிடையவே கிடையாது.
ஒரு ஃபிக்ஸ்
அவங்க எல்லாருமே தினக்கூலியில் சேர்ந்தவங்க தான். அதுவும் இவங்க தினசரி செய்கிற அந்த வேலைகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிக்ஷா இழுக்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறது, இந்த கார்மெண்ட் ஃபேக்ட்ரி ஹெல்ப்பராக இருக்கிறது, ஸ்ட்ரீட் வெண்டரு, அப்புறமா இந்த மீன் பிடிக்கிறவங்க, அதுக்கப்புறமா அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, அவங்க இன்றைக்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு இன்றைக்கி சாப்பாடு. அதே அவங்க வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு சாப்பாடு இல்லை. ஒரு ரிக்ஷாக்காரர் ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதினாலு மணி நேரம் வேலை செஞ்சால் மட்டும்தான் அவருக்கு அன்னைக்கான ஒரு ஃபுட்டு வாங்குறதுக்கும் அதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்கான ரெண்ட்டையும் கொடுக்க முடியுமா. இவங்க செய்கிற வேலைக்கு எந்த ஒரு ஜாப் செக்யூரிட்டியும் கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது, ஏன் சேஃப்டி கூட கிடையாது. எல்லாரும் இவங்க ஹோப்பை வச்சு தான் இருக்கே. அடுத்ததாக இவங்களோட ஃபுட் அண்ட் டெய்லி ஸ்ட்ரகிளை பற்றி பார்க்கலாம். இந்த பங்களாதேஷ் மக்களோட ஒரு ரொம்பவுமே சிம்பிளான ஃபுட் ரொம்பவுமே சிம்பிளாக இருக்கும். அவங்க டெய்லி சாப்பிட்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம், அப்படி இல்லைன்னா தால், அது இல்லைன்னா வெஜிடபிள்ஸ். இது மூ மாற்றி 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 தான் சாப்பிடுவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் மீனோ கறியோ எடுத்து சாப்பிட்டாங்கன்னா இவங்க ரொம்பவுமே பணக்காரங்களாம் அப்படின்னு தான் நினைப்பாங்களாம் கூட இருக்கிறவங்க.
அப்படிப்பட்ட கறியும் மீனையும் எடுக்கணும்னு தான் அங்கே நிறைய பேருக்கு ஆசை.
ஆனால் அது
நடக்கவே நடக்காது. அதனால் மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு வாட்டியோ தான் ஒரு குடும்பம் எடுக்குமா. அங்கே இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the parents அவங்க கம்மியாக தான் சாப்பிடுவாங்களாம். இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட குழந்தைகள் வந்து நிறைய சாப்பிடலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் தான். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக பசி எடுக்கவும் ஆரம்பிச்சிடும். அவங்க சாப்பிட சாப்பிட தான் அவங்க கொஞ்சம் நல்லா வளர்ந்து அவங்க ஏதோ நல்ல வேலைக்கு போவாங்களான்னு சொல்லி நிறைய பேரோட கனவாக இருக்குது.
சீக்கிரம் சீக்கிரம்
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்து இந்த சாப்பாட்டோட கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி வளர்ப்பாங்களாம். ஏன்னா அவங்க பெரிய ஆளாகிற வரைக்கும் சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க நல்லாவே கற்றுக்கணுமா. பங்களாதேஷ் மக்கள் அடிக்கடி சாப்பிடாம இருக்கிறது வந்து ஒரு புதிய விஷயம் கிடையாதான். ஏன்னா அங்கே இருக்கிற நிறைய பேர் நிறைய வாட்டி சாப்பிடவே மாட்டாங்களாம். இதுவும் அவங்க வாழ்க்கையில் ஒன்றாயிடுச்சான். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது குழந்தைகள் அப்புறம் அவங்களோட எஜுகேஷனை பற்றி தான். பங்களாதேஷில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைக்குமே எஜுகேஷன் வந்து ஒரு பெரிய ட்ரீமாகவே அது ரியாலிட்டிக்கு வந்ததே இல்லையா.
தான். ஆனால்
பங்களாதேஷில் எல்லா குழந்தைங்களுமே ஒரு காலகட்டத்தில் ஸ்கூலில் சேர்த்துருவாங்களாம். ஆனால் அதுக்கப்புறம் சீக்கிரமாகவே ட்ராப் அவுட் ஆகிடுவாங்களாம்.
சீக்கிரம்
இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கிறது தான். அதனாலே குழந்தைகள் ஒரு காலகட்டத்தில் சீக்கிரமாகவே வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்களாம். அப்படி வேலைக்கு போகிறதுனால அந்த பசங்க ஏதோ புக்ஸ் வாங்கியாச்சும் படிக்கலாம், யூனிஃபார்முக்காச்சும் காசு கிடைக்கும் அப்படின்ட்டுருவாங்களாம். ஆனால் அப்படி அந்த குழந்தைகள் வேலைக்கு போகிறதுனால படிக்க முடியாமல் கடைசியில் அவங்க சின்ன வயசுலேயே வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல்லாம் நினைக்கிற மாதிரி கிட்டக்க கிட்டக்க இருக்காதான், பங்களாதேஷில் ரொம்ப தூரமாக தான் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலை செய்கிற நிறையா பசங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி குட்டி குட்டி டீ கடையிலையும் மெக்கானிக் ஷெட்லேயும் அதுக்கப்புறமா ஸ்ட்ரீட் ஃபுட் கடையிலையும் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். விளையாட வேண்டிய வயசில் குழந்தைகள் விளையாடாமல், படிக்க வேண்டிய வயசில் படிக்காமல், சின்ன வயசுலேயே வேலை செய்கிறதுனால இந்த பசங்களுக்கு ஏற்படுற பாதிப்பு ரொம்பவுமே பெருசாக தான். வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கணும், ஆனால் அது சம்பாதிக்க வேண்டிய ஸ்டேஜில் மட்டும்தான் சம்பாதிக்கணுமே தவிர சின்ன வயசுலேயே அவங்களுக்கு கோபம் துன்பம் எல்லாத்தையும் கொடுத்து வளர்றாங்க.
இருந்தா
இருந்தாலும் பங்களாதேஷில் இருக்கிற நிறைய அப்பா அம்மாவோட கனவு என்ன இருக்குன்னா, education is the only way of escaping from the Bangladesh poverty. எப்படியாவது தன் குழந்தைகளை படிக்க வச்சுட்டா எஜுகேஷன் வந்து ஒரு சின்ன கீயாக இருக்கும், நம்மளோட பெரிய ஒரு லாக்.
யூஸ் பண்ணுறதுக்கு
இது மூலமாக பசங்களுக்கு நல்ல வேலை கிடச்சதுன்னா நல்ல ஒரு வீட்டுக்கு போகலாம், நல்ல சாப்பாடு சாப்பிட்லாம், நல்ல துணிமணிகளை போடலான்ற ஒரு பெரிய கனவு தான் பங்களாதேஷில் இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களோட கனவாக இன்னைக்கு இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்க்க போகிறது ஹெல்த் அண்ட் மெடிக்கல் ரியாலிட்டி. பங்களாதேஷில் இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய சேலஞ்ச் கேர்.
இருக்கிறதா இந்த ஒரு ஹெல்த்
நீங்கள் சொல்லலாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லையா அப்படின்ட்டு.
எல்லாம் இல்லை
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு வரைக்கும் இருக்க தான் செய்யுது. ஆனால் எப்பயுமே கூட்டமாக, வேலைகள் சரியாக பார்க்கப்படாமல், ஒரு பாழடைஞ்ச கண்டிஷனில் இருக்கிற மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகலாமே அப்படின்னு நீங்கள் சில பேர் கேட்கலாம். ஏன் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் அவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபாயை வாங்குறாங்க, எடுத்தோடனே சார்ஜ் போடுறது இல்லை, ஆயிரக்கணக்குலேயும் லட்சக்கணக்குலேயும். அதனால் அங்கே இருக்கிறவங்க யாருமே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து மோஸ்ட்லி போகிறது இல்லை. இது மூலமாக சில பேர் வந்து லோக்கல் கிளினிக்ஸு இன்னும் வீட்டிலே செய்கிறதா ஏதோ ஒரு கடன் வாங்கியாச்சு ஒரு சின்ன கிளினிக் இட்டுட்டு போயிடுறாங்க.
இல்லைன்னா மருத்துவம்
ஒரு சின்ன உடம்பு சரியாமல் போகிறதுனால அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபினான்ஷியல் டிசாஸ்டர் நடக்குது பங்களாதேஷ் மக்களுக்கு.
அடுத்து பார்க்க போகிறது நேச்சர் அண்ட் அன்எக்ஸ்பெக்டட் டிசாஸ்டர்ஸ். பங்களாதேஷில் இருக்கிற இன்னொரு சேலஞ்ச், எக்கச்சக்கமான சேலஞ்சில் இதுவுமே ஒன்று, ஆனால் மிகப்பெரிய ஒன்று. அங்கே அடிக்கடி ஃப்ளட்டு, சைக்ளோனு, ரிவர் எரோஷன் சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் நடக்கும். அதுவும் இந்த ஒரு நைட்டில் ஒரு ஃபேமிலியில் எக்கச்சக்கமான உயிர்கள் போகும், வேலைகள் போகும், வீடுகள் போகும், அவங்க சேர்த்து வச்ச பணங்கள் போகும். அதனாலேயே பங்களாதேஷில் இருக்கிற நிறைய பேர் குட்டி குட்டி கிராமத்தை விட்டுட்டு நகரத்துக்கு போகணுன்னு ஆசைப்படுவாங்களாம். மறுபடியும் அவங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதனால் அவங்க லைஃபு ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு அன்சேஃப்டியான லைஃப்க்கு தள்ளப்படுறாங்க.
இதனால்
ஸோ அடுத்து பார்க்க போகிற முக்கியமான ஒரு விஷயம் கம்யூனிட்டி ஹோப் அண்ட் ஸ்ட்ரென்த்து. அவங்க என்னதான் ஏழையாக இருந்தாலும் பங்களாதேஷ் மக்களுக்குன்னு சொல்லி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் அவங்களோட கம்யூனிட்டி. என்னதான் அவங்க எவ்வளோ ஏழையாக இருந்தாலுமே ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா ஒன்றா ஒன்று கூடிடுவாங்களாம். யாருன்னு தெரியாத ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்துக்கு ஃபுட்டு ஷேர் பண்ணுறது, எந்த குடும்பம் தெரியாமல் இன்னொரு குடும்பம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய சப்போர்ட்டிவான ஒரு பாசிட்டிவான விஷயம் அவங்கள்ட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய என்ஜிஓஸ் அண்ட் செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்ன்னு சொல்லி அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி லோன் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் எஜுகேஷன் ப்ரோக்ராம்ஸ்க்கு.
சப்போர்ட்டுக்கு, ஹெல்த் கேர் சப்போர்ட்
இப்போ நான் சொன்னதெல்லாம் வச்சு நீங்கள் சில அசியூமே பண்ணியிருப்பீங்க, ஏன் நம்ம நாட்டிலையும் இதெல்லாம் இல்லையா, ஏன் நாங்கள் இடக்கிற இடமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நமக்கெல்லாம் எப்பயாவது வர எயிட்டி பர்சன்டேஜ் அவங்களுக்கு டெய்லி நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
கஷ்டம். பங்களாதேஷில்
பங்களாதேஷில் இருக்கிற நிறைய மக்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய நம்பிக்கை என்னென்னா, அவங்க குழந்தைகள் எப்படியாவது படிக்கணும், அவங்களோட லைஃப் எப்படியாவது மாறணும், நாளைக்கு இல்லைன்னா நாளன்னைக்காச்சும் நம்ம லைஃப் கொஞ்சமாச்சும் மாறாதா அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையோட தான் இன்னைக்கு வரைக்கும் பங்களாதேஷ் மக்கள் டெய்லி அவங்களோட போராட்டத்தை தாண்டி போய்கிட்டு இருக்காங்க. ஏழை மட்டும்தான் கடைசியான முடிவா, இதுலேருந்து வெளியில் வர முடியாதா அப்படின்னு நினைக்கிற நிறைய மக்களுக்கு இதெல்லாம் தாண்டி வரலாம். ஆனால் அதுக்கு அவங்க போராடி தான் ஆகணும். பங்களாதேஷில் இருக்கிற நிறைய மக்கள் கிரியேட் பண்ணல, அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க.
சிம்பத்தியை
பங்களாதேஷ் மக்களோட வாழ்வாதாரங்கள் வாழ்நாளில் எப்படியெல்லாம் இருக்குன்னு தான் நான் உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு உண்மையாகவே பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஏதாவது எந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுதோ அதை மறக்காம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அமேசிங்கான சூப்பர் இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye, see you.